புது பொலிவுடன் புனரமைக்கப்பட்டுள்ள சென்னை அண்ணா மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேம்பாலம் கட்டப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி பத்து கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டது. புது பொலிவுடன் புனரமைக்கப்பட்டு வண்ண விளக்குகளால் அழகுபடுத்தப்பட்டுள்ள அண்ணா மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். பாலத்தின் கீழ் அழகூட்டும் வகையில் பசுமையான செடிகள், ஒளிரும் மின் விளக்குகள், மக்கள் நடந்து செல்ல ஏதுவாக நடைபாதை, செயற்கை நீரூற்று ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.